பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியமிக்க இந்த மைக் ஆஃப். சிறப்பான இந்த கூட்டத்தினுடைய தலைவர், மஜ்லிஸ் உலமா சபையினுடைய தலைவர் சங்கைக்குரிய நம்முடைய இலியாஸ் ஹஜ்ரத் பெருந்தகை அவர்களே, மாவட்டம் அதேபோல் நம்முடைய மஜ்லிஸ் உலமா சபையினுடைய செயலாளர் சங்கைக்குரிய அருமையான சகோதரர் அலி ஹுசைன் ஹஜ்ரத் அவர்களே, பொருளாளர் அப்துல் ஹமீத் ஹஜ்ரத் அவர்களே, மாவட்ட பொறுப்பாளர்கள் வருகைந்திருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் அவர்கள், மாவட்ட செயலாளர் சங்கை ஜலீல் ஹஜ்ரத் அவர்கள், மற்றுமுள்ள மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள், அதேபோல் நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதர சமுதாயத்தினுடைய அன்பர்கள், ஒவ்வொரு ஆட்களும் பேசினதையெல்லாம் வச்சு சில விஷயங்களை பேசினாலே இது நீண்ட ஒரு உரையாக ஆகிவிடும். முதலாவது வந்திருப்பவர்களுக்கு நான் சொல்கிறேன், கடந்த 11 நாட்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த மகத்தான மாமனிதரை பற்றி எங்கள் ஊரினுடைய பல்வேறு பள்ளிவாசல்களிலே அவருடைய வாழ்க்கையும் வரலாற்றையும் தொடராக சொல்லப்பட்டது. பெருந்திரளான மக்கள் அதிலே கலந்து கொண்டார்கள். இது ஒரு நிறைவான ஒரு நிலை. பல சமயத்தினுடைய தலைவர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு வருடம் இப்படி வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இது. சுருக்கமான நேரம் என்பதனாலே நான் ஞாபகப்படுத்துகிறேன். நபிகள் நாயகம் யார்? இப்போ அவங்களுடைய 1500வது பிறந்த தினம்னு சொல்கிறோம். 1500ன்னா மகரிப் பிறகு ஒரு ஆள் கேட்டார், அது என்ன சிறுத்து 1500ன்னா? ஹிஜ்ரி 1447 தானே ஆச்சு, இது என்ன 1500ன்னு கேட்டார். யாராவது தெரிஞ்சவங்க ஒரு ஆள், அசரத்துமார் இல்லாத மற்ற யாராவது சொல்லுங்க பார்ப்போம். 1500வது பிறந்த தினம், நபிகள் நாயகத்தினுடைய பிறந்த தினம் 1500ன்னு சொல்கிறோம். ஆனால் ஹிஜ்ரி 1447 தான் அவங்க ஹிஜ்ரத் செய்து, எப்படி 1500ன்னு சொல்கிறோம்? தெரிஞ்சவங்க வைக்கப்படக்கூடாது, தெரியாட்டாலும் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. 1447 ஹிஜ்ரத் செய்து, ஆனால் அவங்க ஹிஜ்ரத் செய்து தங்களுடைய 53வது வயதில். 1447 53 சேரும் பொழுது 1500வது வருஷம். நபிகள் நாயகம் என்பது ஒரு உலக அதிசயம் பெருமக்களே. ஏதோ நம்ம மேடை நபிகள் நாயகத்தை பற்றி பேசுகிறோம் சல்லா சலமா, அதனால் அவங்கள சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அல்ல. இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்னால் தன்னுடைய தகப்பனாரை இழந்தவர்கள், பிறந்த 6 வருடத்திற்கு பின்னால் தன்னுடைய தாயை இழந்தவர்கள், யாரிடத்திலும் சென்று பாடம் படிக்காதவர்கள், எந்த யூனிவர்சிட்டியிலோ எந்த ஒரு இடத்திலையும் சென்று யாரிடத்திலும் பாடம் படிக்காதவர்கள். ஆனால் அதே நேரத்திலே உலகத்தின் சாதனையாளர்களெல்லாம் எப்படிப்பட்ட சாதனைகளை நிகழ்த்தினார்களோ அதையெல்லாம் தாண்டி உலகத்திலே அந்த சாதனை நிகழ்த்தியவர்கள். இதை விரித்து சொன்னாலே போதுமானது. இங்கே பல் சமயத்தினுடைய தலைவர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆட்களும் பல்வேறு கண்ணோட்டத்தில் பேசினார்கள். உலகத்திலே மனிதர்களுக்கு மத்தியில் நீதி காட்டுவதில் பேதம் கூடாது, கருணை காட்டுவதில் பேதம் கூடாது, சமத்துவத்தை நிலைநாட்டுவதில் பேதம் கூடாது. இதில் நபிகள் நாயகத்தினுடைய வழிகாட்டுதல் என்ன பாருங்களேன். 3 விஷயம் சொன்னேன். சல்லாசுடைய வழிகாட்டுதல்கள்ல பொதுவாக எல்லா மனிதர்களுக்கு மத்தியில் எந்தவித பேதம் காட்டக்கூடாத அடிப்படையான விஷயங்கள் நீதியிலே. ஃபஹக்கும் பைனன்னாசி பில் அதில், மனிதர்களுக்கு மத்தியிலே நீதமாக தீர்ப்பு செய்யுங்கள். ஒருவர் அநியாயம் செய்கிறார், அவருடைய மதத்தை சார்ந்தவராக இருக்கிறார் என்ற காரணத்தினாலே அநியாயம் செய்தவருக்கு நான் ஆதரவாக இருக்கக்கூடாது. அப்படி ஒரு முஸ்லிம் இருக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் நீதமாக, நீதத்திற்கு நீதியை நிலைநாட்டுவதிலே மனிதர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு என்பது வைக்கக்கூடாது. சமத்துவத்தை மொழியால், தோற்றத்தால், பிறப்பால், இங்கே பேசிய ஒரு சகோதரர் கூட சொல்லி காண்பித்தார்களே, பிலால் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து ஒரு சகோதரர் சொன்னார் என்று, ஒரு கருப்பு நிறத்தினுடைய தாய் பெற்றெடுத்த பிள்ளையே என்று சொன்ன காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு கோபப்பட்டார்கள், கடுமையாக கோபப்பட்டார்கள். நாம் எல்லோரும் சகோதரர்கள், நாம் எல்லோரும் சகோதரர்கள். எனவே சமத்துவத்தை நிலைநிறுத்துவதிலே பேதம் காட்டக்கூடாது என்று சொன்னார். நீதியை நிலைநிறுத்துவதிலே, சமத்துவத்தை நிலைநிறுத்தி காண்பிப்பதிலே, இதிலெல்லாம் பேதம் காட்டக்கூடாது என்ற ஒரு உன்னதமான வழிகாட்டுதலை நமக்கு சொல்லி தந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, அந்த அடிப்படையில் ஒரு சிறப்பான ஒரு விழா. ஸல்லல்லாஹுடைய வாழ்வை இங்கே பல கோணங்களிலே பல இடங்களில் நாம் பார்த்தோம். எல்லா உயர்வுகளையும் ஒருங்கே பெற்ற தலைவர் அப்படின்னு எனக்கு ஒரு தலைப்பு கொடுத்து பேச சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தலைப்புக்குள்ளேயே நான் போக இயலல்ல, நேரம் இல்லை. நீங்களும் மகளிரிலிருந்து உட்கார்ந்துருக்கிறீங்க, சில பேர் அசருக்குனாலே உட்கார்ந்துருக்கிறாங்க. அதனால எல்லா நிலையிலையும் ஒருங்கே அமைய பெற்ற தலைவர். அதாவது உலகத்திலே தன்னுடைய எந்த தலைவரை நீங்கள் எடுத்தாலும் சரி, வாழ்வின் ஒரு பக்கம் வெளிச்சமாக இருந்தால் இன்னொரு பக்கம் இருளாக இருக்கும்.
ஒரு துறையில் அவர்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் இன்னொரு நிலையில் குறையுள்ளவர்களாக இருப்பார்கள். சில பேர் தனிப்பட்ட வாழ்க்கையில ஒழுக்கமா இருப்பாங்க, குடும்ப வாழ்க்கை சொல்லும்படி இருக்காது. சில பேர் குடும்ப வாழ்க்கையில சிறப்பான முறையில் இருப்பார்கள், சமூக ரீதியான தொடர்பிலே அவர்கள் உன்னதமான நிலையை அடைந்திருக்க மாட்டார்கள். சில பேரை பார்த்தால் பெரிய தான தர்மங்கள் நிறைய செய்வார்கள், ஆனால் குணத்தில் கோபமானவர்களாக இருப்பார்கள். ஒரு குணம் உயர்ந்திருக்கும், இன்னொரு குணம் இல்லாமல் இருக்கும். நபிகள் நாயகத்தை பொறுத்தவரையிலே உடைய வாழ்வின் எல்லா பாகங்களும் உயர்ந்த குணம். வஇஸ்து லியுத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், உயர்ந்த நற்குணங்களை நிறைவுபடுத்துவதற்குத்தான் நான் நபியாகவே அனுப்பப்பட்டேன் என்று சொன்னார். நற்குணத்தை நிறைவுபடுத்துவதற்குத்தான் நான் நபியாக அனுப்பப்பட்டேன் என்று. ஆக அதிலே அவர்கள் உயர்ந்த குணம். கல்வி என்று பார்த்தால் உலகத்தில் வந்த ஒவ்வொரு இறை தூதர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட துறையிலே மேம்பாடான ஒரு நிலையை இறைவன் கொடுத்தான், நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்தவரையிலே குர்ஆன் சொல்கிறது, வஅல்லமக மா லம் தகுன் தஅலம், நீங்கள் அறியாத எல்லா ஞானத்தையும் இறைவன் உங்களுக்கு கற்றுத்தந்தான். இந்த துறை அந்த துறை என்று இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரியாத அறியாத எல்லா துறையையும் இறைவன் கற்றுத்தந்தான். இன்றைய காலகட்டத்திலே நவீனத்தினுடைய பிரச்சனைகளை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி சொல்லி இருக்கிறார்கள். ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், இப்படி இருக்கும் என்று சொன்ன அந்த செய்திகளை பார்த்தாலே பிற்காலத்தில் என்னென்னவெல்லாம் நடக்கும் என்பதை சொல்லி காட்டியிருக்கிறார். எனவே அவருடைய கல்வி என்று பார்த்தால், நற்குணம் என்று பார்த்தால், அவருடைய பரம்பரை என்று பார்த்தால், ஸல்லல்லாஹு பரம்பரைன்னு அவங்களுடைய முன்னால் உள்ள பரம்பரையில இவ்வளவு ஆளுமை மிக்கவர்கள் யாரும் வந்ததில்லை. அதே மாதிரி அவங்களுடைய தலைமுறை என்று பார்த்தால் உலகத்திலே கியாமத்து வரை, யுக முடிவு நாள் வரை நபிகள் நாயகத்தினுடைய சந்ததி தொடரும் என்பது நாம் பார்த்திருக்கிறோம். 1500 வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கும் நபிகள் நாயகத்தினுடைய சந்ததி இருந்து கொண்டிருக்கிறார். உலகத்திலே அதனுடைய சந்ததி தொடரத்தான் செய்கிறது. அதே மாதிரி உங்களுடைய பாரம்பரியம் என்று பார்த்தால் எல்லாவற்றிலும் நிறைவானவர்களாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. நாம் எல்லாம் அறிந்த, அடிக்கடி கேள்விப்பட்ட, அதே நேரத்தில் நம்முடைய சகோதர சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த மேடை என்பதனால் ஒரு செய்தியை சொல்லி நான் முடிப்பேன். நபிகள் நாயகம் மக்காவிலிருந்து விரட்டப்படுகிறார்கள். போற நேரத்தில் காபா இறை ஆலயத்தினுடைய அந்த சாவியை வைத்திருப்பவர் வேறொருவர். அவர் பேர் உஸ்மான் இப்னு தல்ஹா. அவர் இஸ்லாமிய சமயத்தை சார்ந்தவர் அல்ல. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகத்துக்கு எதிராக இருந்தவர். இவங்க போய் கேட்குறாங்க, நான் எனக்கு உள்ளே சென்று ஒரு 2 ரக்காத்துகள் நான் தொழுது கொள்வதற்கு, இறைவனை வணங்கிக் கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்கன்னு சொன்னாங்க. அவர் மறுத்துட்டார், அதெல்லாம் முடியாதுன்ட்டார். கெஞ்சி கேட்டார்கள், ரொம்ப பணிந்து கேட்டார்கள், மறுத்து விட்டார். கடைசியாக ஒரு காலம் வந்தது, மதீனா முனவ்வராவிலிருந்து வெற்றியாளராய் மக்காவுக்கு வருகிறார்.
வருகின்ற நேரத்திலே இந்த கஅபாவினுடைய சாவியின் பொறுப்பை எங்களிடத்தில் தாருங்கள் என்று அவருடைய மருமகனார் அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டு நிற்கிறார்கள். பெரிய தகப்பனார் அப்பாஸ் எல்லாம் கேட்டு நிற்கிறார்கள். அந்த வரிசையில் இந்த உஸ்மான் இப்னு தல்ஹாவும் நிற்கிறார். ஏனென்றால் மக்காவினுடைய மொத்த பொறுப்பு இவங்க கையில் வந்துருச்சு என்ற காரணத்தினால் கஅபாவினுடைய சாவி எங்கள்கிட்ட தாருங்கள் என்று கேட்டார். உலகம் காது திறந்து கேட்டுக்கொள்ளட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கொடுத்தார்கள் தெரியுமா சாவியை? அந்த உஸ்மான் இப்னு தல்ஹாவின் இடத்தில் கொடுத்தார்கள். உலகத்தின் அதிசயம் இது. அவர்கள் சொன்னார்கள், ஹாக்கி மிஃப்தாக்க யா உஸ்மான், உஸ்மான் அவர்களை இந்த சாவியை பிடியுங்கள். ஹாலிதத்தன் தாலிதத்தன், யுக முடிவு நாள் வரை உங்கள் பரம்பரை இடத்தில் இந்த சாவியை தருகிறேன்னு சொன்னார். யாராவது இப்படி சொல்ல முடியுமாங்க? நாளைக்கு என்ன நடக்கும் நமக்கு என்ன தெரியும்? அதிலே உங்கள் பரம்பரை தொடரும் பரம்பரை என்ற செய்தி இருக்கிறது, ஈமானுள்ள பரம்பரை என்ற செய்தி இருக்கிறது. கஅபாவினுடைய சாவி உங்கள் குடும்பத்தாரிடத்தில் தான் இருக்கும். இன்று சவுதி நாட்டினுடைய மன்னர் சல்மானாக இருந்தால் கூட கஅபாவுக்கு உள்ளே செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த குடும்பத்திலே உள்ளவர் வருவதுதான் அந்த கஅபாவை திறந்து கொடுக்க வேண்டும் என்பது இன்னும் நடைமுறையில் பார்க்க. தனக்கு அநீதி இழைத்தவர்களுக்கு கூட, தனக்கு தர மறுத்தவருக்கு கூட அந்த நேரத்தில் பழி வாங்குவதற்கான சந்தர்ப்பமும் வாய்ப்பும் இருந்த நேரத்திலும் கூட இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடல் என்ற அந்த உன்னதமான வாக்கிற்கு ஏற்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அந்த குற்றத்தை மன்னித்தார் என்பது மாத்திரமல்ல, அதற்கு சிறந்த உபகாரத்தையும் அவர்கள் செய்து காண்பித்தார். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் எல்லோரின் மீதும் அன்பு காட்ட வேண்டும், எல்லோரையும் மதித்து நடக்க வேண்டும். இது அவர்கள் நமக்கு தந்த போதனை. எல்லோரின் மீது அன்பு. அவர்கள் பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்களாக இருக்கலாம், சாதாரணமானவர்களாக இருக்கலாம், பட்டம் பதவிகளில் உயர்ந்தவர்களாக இருக்கலாம், சாதாரணமானவர்களாக இருக்கலாம், தோற்றத்தால் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எல்லோரையும் மதிக்கக்கூடிய உயர்வான ஒரு உள்ளம் நமக்கு வேண்டும். அவர்களுக்கு உபகாரியாக எப்பொழுதுமே நாம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாழ்வியல் போதனையாக தந்திருக்கிறார் என்பதை சொல்லி, அருமையானவர்களே, தொடர்ந்து 10-12 நாட்கள் தொடராக தாங்கள் இந்த கூட்டங்களை நடத்தி சிறப்பான முறையில் இது நடைபெற்றிருக்கிறது. இங்கே இந்த நேரத்தில் நமக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி. பேசிய பல்சமய தலைவர்களும், நம்முடைய பழனியண்ணனாகட்டும், அதே போல் மற்றவர்களும் பேசியவர்கள், நம்முடைய கிறிஸ்தன் ஆகட்டும், அவங்கெல்லாம் வருஷந்தோறும் நிகழ்ச்சிக்கு வர்றவங்க, அவங்கெல்லாம் வந்து ஒரு அருமையான உரைகளை இந்த இடத்தில் தந்திருக்கிறார்கள். சகோதர சமுதாயத்தின் சார்பாக இங்கே வந்து கலந்து கொண்டு எங்களுடைய மீலாது பெருவிழாவில் கலந்து எங்களை மகிழ்வித்த உங்களுக்கெல்லாம் உளப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்படியாவது இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக அடித்து பிடிச்சி கடைசியாக வந்து கலந்து கொண்ட நம்முடைய மரியாதைக்குரிய எம்எல்ஏ அவர்களுக்கும் உங்கள் எல்லோர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அழகான வார்த்தையை சொன்னார். இந்த நபிகள் நாயகத்தினுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம், நாம் புதிதாக பிறப்போம்னு ஒரு வார்த்தையை சொன்னார்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம இவ்வளவு நாளும் பிறந்து வாழ்ந்திருக்கிறோம்னு சொன்னாலும் இனிமேல் நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்களை கொண்டு வருவதற்கு, உயர்வான குணங்களை கொண்டு வருவதற்கு, உயர்ந்த தன்மைகள் நம்மிடத்தில் ஏற்படுவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விழாவை காரணமாக்கி கொள்ள வேண்டும் என்ற சகோதரர் சொன்ன அந்த வார்த்தையே இந்த செய்தியாக சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மஜ்லிஸ் உலமாவுக்கு உளப்பூர்வமான நன்றி. என்ன அந்த 12 நாள் இந்த பொறுப்பாளர்கள் யாரும் அவங்க ஓய்வெடுக்க முடியாத அளவிற்கு இங்கும் அங்குமாக அலைந்து பல்வேறு முயற்சிகளை செய்து நல்ல ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். அவர்களுக்கும் உளப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் நடக்க போகுது 1500வது ஆண்டு விழாங்கிற வர்ற 14ஆம் தேதி கூட தமிழகத்திலே சென்னை கலைவாணர் அரங்கத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மீலாது விழா நடக்க இருக்கிறது. நேற்று தான் அங்கிருந்து அழைப்பு வந்துச்சு, முதலமைச்சர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மீலாது, அதனால் நீங்கள் அதில் கலந்து கொள்ளணும் என்று சொன்னார்கள். ஏன்னு சொன்னால் 1500வது ஆண்டு என்ற நிலையிலே உலகம் முழுவதும் அவருடைய செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே ஒரு சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்த மஜ்லிஸ் உலமாவுக்கு உளப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 14ஆம் தேதி இல்லை, 21ஆம் தேதி. நான் சொன்னேன் இல்லையா, அது மெட்ராஸில் நிகழ்ச்சிங்கிறது 21ஆம் தேதி.